குழந்தைகளுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். அதாவது நான் பெருமைக்கு சொல்லலைங்க, இது ஹயகிரிவருங்க. 2002ல 2005 வரைக்கும் ஒவ்வொரு தொலைக்காட்சியிலையும் இந்த ஹயகிரிவருடைய கோயிலை நான் தான் முதன் முதலில் அறிமுகப்படுத்தினேன். எங்கே? கடலூர் அருகில் திருவந்திபுரம். அந்த ஊர் பேரு திருவஹீந்திரபுரம் தான், திருவந்திபுரம் கிடையாது, திருவஹீந்திரபுரம். அந்த கோயிலுக்கு எப்படி தெரியுமா? எனக்கு ஒரு நண்பர் 2002 ஒரு நண்பர் பழகுறார் இன்னும் நிகழ்ச்சியை பார்த்து. அப்பதான் தொலைக்காட்சியில எங்கு பார்த்தாலும் சக்தி ஜோதிடமுடைய சேனல் தான் தெரியும். இப்போதான் யூடியூப் அதிகமாக வந்திருக்கு, அப்போல்லாம் யூடியூப்லாம் கிடையாது. அப்போ வந்து எப்படின்னா கேபிள் டிவி மற்ற சேனல் தான். அவர் சொன்னார், படிப்புக்கு சரஸ்வதியை கும்பிடுறாங்க, பெரும்பாலும் குரு பகவான் தான் கும்பிடுறாங்க. இல்லைங்கய்யா, குரு பகவான் கிடையாது, அது குரு பகவானை வியாழக்கிழமை தான் கும்பிடுறாங்க, சரஸ்வதியும் வியாழக்கிழமை தான் கும்பிடுறாங்க அப்படின்னு சொன்னார். அது தவறு. நீங்க டிவியில பேசுறீங்க, இதை கொஞ்சம் சொல்லுங்க. ஒரு புக்கே கொடுத்தார். அந்த புக்கு என்கிட்ட இருக்கு. அப்பதான் சரஸ்வதிக்கு குரு பகவான் ஹயகிரிவன் தெரியும், எனக்கு தெரியும். நான் புக்கெல்லாம் படிச்சிருக்கேன், எல்லாம் படிச்சு மயில் ஏற்ற முடியாது இல்லையா? அப்பதான் அந்த திருவந்திபுரம் என்ற ஊரை நான் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். அப்போ புதன்கிழமை தான் நீங்க கல்விக்காரகன் புதன் பகவான் தான், குரு பகவான் கிடையாது. எனக்கு தெரிய எங்க ஊர்ல கிராமத்துல வியாழக்கிழமை குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போடுவாங்க, விளக்கு போடுவாங்க. இது தவறு.
குரு பகவானுக்கும் கல்விக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் எப்படின்னா தூக்கி விடுவார், ஏத்தி விடுவார். அதாவது தூங்குறவனை எழுப்புவார், எழுந்தவனை உட்கார வைப்பார், உட்கார்ந்து நிற்க வைப்பார், நிற்கவனை நடக்க வைப்பார், நடந்தவனை ஓட வைப்பார். இதுதாங்க குரு பகவானுக்கு வேலை. அப்போ புதன்கிழமை தான் போகணும் அப்படின்னு அந்த கோயிலில் நல்ல வரவேற்பு நல்லா பண்றாங்க. ரைட். சரி சாமி, அந்த மந்திரத்தை படிச்சுட்டேன், இனி எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்ன அப்படின்னா, விநாயகர் அவர் எழுதும்போது எழுத்துக்கோள் உடைஞ்சிருது, தன்னுடைய தந்தத்தை உடைச்சு தான் எழுதுறார். அப்போ ரெண்டு யூஸ் பண்றார். அப்போ நீங்க தேர்வுக்கு ரெண்டு பேனா கொண்டு போங்க, அந்த தேர்வத்தை ரெண்டா பிரிங்க, விநாயகரையும் வழிபடலாம். சரி, அப்ப என்ன கேட்குறாங்கன்னா, 2003 2004ன்னு நினைக்கிறேன், ஒரு டாக்டர் சென்னையில் இப்பவும் இருக்காரு, நல்ல மருத்துவர். அவர் சைனாவுக்கு போய் வாஸ்து மத்தெல்லாம் கற்றுக்கிட்டு வரார். நல்ல நண்பர் எனக்கு. திருச்சிக்கு வந்தா என்னைய பார்க்காம போக மாட்டார். அவரும் தொலைக்காட்சியில் பார்த்து தான் திருச்சிக்கு கேம்ப் போகிறாரு. அந்த கேம்புக்கு நான் போகிறேன். சுவாமிஜி அப்படின்னார். எனக்கு அப்புறம் ரெண்டு பொண்ணு, சின்ன பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப சின்ன பிள்ளைய, 2003 2005. ஏன்னா ஒரு பொண்ணு 99 2000 இல்லையா, சின்ன பொண்ணு கூட்டிகிட்டு போகிறேன். அப்போது கூட்டு போய் சில பொருட்கள் கொடுத்தாரு. அவர் சொன்னார், சாமிஜி உங்கள் பிள்ளை தோப்பு கண்ணை போட சொல்லுங்க அப்படின்னார். இதை நான் ஜெயா டிவிலையும் ராஜு டிவிலையும் லோட்டஸ் ஆரா டிவிலையும் கேப்டன் எல்லா தொலைக்காட்சியிலும் பேசியிருக்கேன். தோப்பு கர்ணம் போடுங்கன்னு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா பள்ளியிலையும் இன்னைக்கு தோப்பு கர்ணம் போடுறாங்க. அதுக்கு கடவுளுடைய என்னால் அதை சொல்ல வச்சிருக்கு, அதுக்கு ஒரு பெருமை. அப்போது தோப்பு கர்ணத்துக்கும் மூளைக்கும் நெருங்கிய சம்பந்தம் உண்டு. அப்போது இதுக்கெல்லாம் செலவுக்கு தேவையில்லை, எங்கே அலைய வேண்டாம். எப்போது தோப்பு கர்ணம் போடுது? இதான் காரணம். எழுந்தவுடன் 12 முதல் 48 தொடர்ந்து போட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ஒரு 10 நிமிடங்கள் யோகா தியானம், பின்பு படிங்க. நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க, 30 மார்க் சேர்த்துக்காங்க, இது கன்ஃபார்ம். இந்த மாதிரி நீங்கள் நிகழ்ச்சியை பாருங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வித்தியாசமாக உங்களுக்கு கொடுக்குறேன். இதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்களும் நல்லா வாங்க, இல்லை நல்லா படிக்கட்டும், நல்ல பெயர் போல் வாங்கட்டும். உங்களுக்கு என்றைக்குமே என்னுடைய அருள் உண்டுங்க ஐயா. வாழ்த்துக்கள்.
அடுத்து.